அட்மினிஸ்ட்ரேட்டிவ் லால நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய வீடியோ பார்த்தீங்கன்னா ஹேபியஸ் கார்பஸ். இதை பற்றின வீடியோ இதுக்கு முந்தின கான்செப்டில் போட்டிருக்கு, ஒரு ஓரலாக சொல்லியிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இதை பற்றின முழு டீட்டெயில்ஸை பார்த்துடலாம். ஹேபியஸ் கார்பஸ்னால் ஆட்கொணர்வு மனு. அடிக்கடிக்கு உங்களுடைய கொஸ்டின் பேப்பரில் கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டினாக தான் இதை பார்க்குறோம். அது மட்டும் இல்லாமல் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் லான்னு வந்தாவே கண்டிப்பாக ரிட்டு இல்லாத ரிட்டை படிக்காமல் உங்களால் வெளில போக முடியாது. ஸோ அந்த அளவுக்கு மிக முக்கியமான ஒரு கான்செப்ட் தான் இந்த ரிட்டு. ஓகே, இது பார்த்தீங்கன்னா Indian constitution, based on Indian கான்ஸ்டியூஷன்லேருந்து கொடுக்கக்கூடிய நம்மளுக்கு ஒரு ரைட்ஸு, அதை வந்து ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்னு சொல்கிறாங்க. இந்த ரிட்டு எல்லாமே நம்மளுக்கு உண்டான உரிமைகள்னு அர்த்தம். இந்த உரிமைகளை நம்ம எப்போ வேணாலும் கேட்டு பெறலாம். As per Indian constitution clearly say that. அது என்ன ஆர்டிக்கல் டிஃபைன் பண்ணி சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர்டிக்கல் தேர்ட்டி டூ வந்து சுப்ரீம் கோர்ட்டில் நம்ம வந்து பெட்டிஷனை ஃபைல் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லுது. Article two twenty six high கோர்ட்டில் பண்ணலாம்னு சொல்லுது. இதற்கு கீழே இருக்கக்கூடிய நீதிமன்றங்களில் நம்மளால் பெட்டிஷன் ஃபைல் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடியாது என்று தான் பதிலாக இருக்குது. ஸோ இதை நீங்கள் நினைவில் வச்சுக்கணும். ஓகே, இப்போ ஹேபியஸ் கார்பஸ் அப்படின்னும் போது ஆட்கொணர்வு மனு, ஃபவுண்ட் த பாடி. ஒரு மனிதன் வந்து பார்த்தீங்கன்னா காணாத போயிடுறாரு, அந்த மனிதனை கண்டுபிடிச்சி கொடுங்க அப்படின்னு கேட்கக்கூடிய அந்த பெட்டிஷன் பேர் தான் ஹேபியஸ் கார்பஸ். வீட்டை விட்டு வெளில போகிறாரு, வீட்டை விட்டு வெளில போகிறாங்க, நைட்டு வர வேண்டியவர் கர சரியான நேரத்தில் வீட்டுக்கு வரலை. ஒரு டவுட்டு கண்டிப்பாக வரும். ஒரு நாள் ஃபுல்லாக வெயிட் பண்ணுறீங்க, நைட்டெல்லாம் வெயிட் பண்ணுறீங்க, வரலை. மறுநாள் ஃபுல்லாக தேட ஆரம்பிக்கிறீங்க, அப்பயும் வரலை. ஒரு ஆஃப்டர்நூன் மேலே போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணுறீங்க. கம்ப்ளைண்ட்டு மஸ்ட்டு, தெளிவாக சொல்லியிருக்கு பாருங்க. ஒரு கம்ப்ளைண்ட் கண்டிப்பாக கொடுத்தா மட்டும்தான் ஹேபியஸ் கார்பஸ் அப்ளிகபிள் ஆகும். அந்த பெட்டிஷன் வந்து ஃபைல் பண்ணுறதுக்கு அப்ளிகபிள் ஆகும். ஏன்னா போலீஸ் ஸ்டேஷனில் உங்களுக்கு எஃப்ஐஆர் கொடுப்பாங்க. எஃப்ஐஆரை பேஸ் பண்ணி தான் நம்ம இந்த ஹேபியஸ் கார்பஸ் போட முடியும். Okay, right. இப்போ கம்ப்ளைண்ட் கொடுத்த உடனே அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கண்டிப்பாக எஃப்ஐஆர் நம்மளுக்கு கொடுத்துருவாங்க. இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இருக்காது. ஒரு சில நேரங்களில் கொடுக்காம இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, இந்த மாதிரி மணி லாண்டரிங் பண்ணி காணாத போயிட்டாரு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு தீய செயலை செஞ்சுட்டு காணாத போயிட்டார் அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா உடனே எஃப்ஐஆர் ஃபைல் பண்ண மாட்டாங்க. ஸோ அவங்கள வேறு விதத்தில் தேட ஆரம்பிச்சிருவாங்க. இந்த கிராமத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா சிட் ஃபண்ட் போட்டுட்டு காணாத போயிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உடனே எஃப்ஐஆர் ஃபைல் பண்ண மாட்டாங்க. அதை வந்து ஒரு வெவ்வேறு வெவ்வேறு விதமான ஐபிசி அண்டரில் ஒரு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணிப்பாங்க. ஹேபியஸ் கார்பஸ் கண்டிப்பாக உடனே பண்ண மாட்டாங்க. ஒரு சாதாரண ஒரு நபர், நல்லா போயிட்டு வந்துட்டு இருக்க நபரோ இல்லை ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ திடீர்னு காணாத போயிட்டா கண்டிப்பாக அவங்களுக்கு எஃப்ஐஆர் உடனடியாக பண்ணிடுவாங்க. இதில் எந்த வித தடங்களும் செய்ய மாட்டாங்க இந்த போலீஸ் ஆஃபீஸர்ஸ்.
சரி, இப்போ எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணியாச்சு, அதற்குன்னு ஒரு காலகட்டங்கள் இருக்குது. இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா போலீஸ் ஸ்டேஷனில் போலீஸ் ஆஃபீஸர்ஸ் எல்லாரும் பார்த்தீங்கன்னா அதை தேட ஆரம்பிப்பாங்க. எல்லா ஸ்டேஷனுக்கும் அந்த ஃபோட்டோஸை சென்ட் பண்ணுவாங்க. காணாமல் போன அந்த நபருடைய ஃபோட்டோஸை பார்த்தீங்கன்னா சென்ட் பண்ணுவாங்க. சென்ட் பண்ணி இவருடைய டீட்டெயில்ஸு நம்மளுடைய ஓன் இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா நம்மளும் பிரிண்ட் பண்ணி அந்த ஜூரிஸ்டிக்ஷனில் இருக்கிற இன்ஸ்பெக்டருடைய நம்பரு ப்ளஸ் நம்மளுடைய நம்பரையும் பிரிண்ட் பண்ணி நம்ம எங்கே வேணாலும் ஒட்டலாம். அந்த பஸ் ஸ்டாண்டு, ரயில்வே ஸ்டேஷன் இந்த மாதிரி இடத்துல ஒட்டி நம்மளும் நம்ம சைடில் தேடலாம், போலீஸும் போலீஸ் சைடில் தேடிட்டு இருக்கோம். இப்படியா போயிட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த நபர் இப்போ வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல அப்படின்னும் போது என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா போலீஸுக்கு பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த வேலை வந்துக்கிட்டே இருக்கும். அதன் அடிப்படையில் நம்மளுடைய வேலையை விட்டுட்டா மாதிரி நம்மளுக்கு ஒரு ஃபீல் இருக்கும். அந்த ஃபீலை ஏன் நம்ம வச்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஃபண்டமெண்டல் ரைட்ஸான இந்த ரிட்டை கையில் நம்ம எடுக்கிறோம். Habeas corpus, writ of habeas கார்பஸை நம்ம கையில் எடுத்து ஹை கோர்ட்டில் ஒரு பெட்டிஷனாக பதிவு பண்ணுறோம். இந்த மாதிரி என்னுடைய வீட்டில் இருக்கிற நபர் வந்து இந்த காலகட்டத்தில் காணாத போயிருக்காரு, இத்தனை நாள் நாங்கள் தேடி இருக்கிறோம், நாங்கள் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறோம், எஃப்ஐஆர் அவங்க கொடுத்துருக்குறாங்க, எங்களுக்கு அவர்களுடைய தேடும் நடவடிக்கையில் எங்களுக்கு திருப்திகரமாக இல்லை, போலீஸ் ஆஃபீஸர்ஸ் தேடும் நடவடிக்கையில் எங்களுக்கு திருப்திகரமாக இல்லை, நாங்கள் எதனா கேள்வி கேட்டால் அவங்க சரியாக பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க. இப்படியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பெட்டிஷனை ரெடி பண்ணி நம்ம ஆர்டிக்கல் டூ டூ சிக்ஸ் அண்டரில் ஹைகோர்ட்டில் பெட்டிஷன் ஃபைல் பண்ணால் உடனே அந்த மனுவை விசாரணைக்கு எடுத்து அந்த மனு விசாரிக்கும் போது ஆனரபிள் ஜட்ஜஸ் என்ன பண்ணுவாங்கன்னா வித்தின் டேட்டில், அதாவது அவங்க ஒரு ஒரு காலகட்ட கால அளவு கொடுப்பாங்க, அந்த கால அளவுக்குள்ளே அந்த நபரை கண்டுபிடிச்சி கோர்ட்டில் நிறுத்தணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஆர்டரை ஃபைல் பண்ணிவிடுவாங்க. அதை அதுக்கப்புறமா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா போலீஸ் ஆஃபீஸர்ஸ் ஒரு குழு அமைப்பாங்க. குழு அமைச்சு தேட ஆரம்பிப்பாங்க. இன்னும் கொஞ்சம் தீவிரமாக தேட ஆரம்பிப்பாங்க. கிடைக்கலன்னும் போது அவங்க அவங்களுடைய அந்த ஒரு கான்செப்ட், அதாவது ஏன் கிடைக்கல, நாங்கள் எப்படிலாம் தேடணும் அப்படின்ற ஒரு விவரத்தை பார்த்தீங்கன்னா ஆனரபிள் கோர்ட்டில் சொல்லும் போது அது திருப்திகரமாக இருக்கும் பட்சத்தில் ஆனரபிள் கோர்ட்டு எடுத்துக்கிட்டு அந்த பெட்டிஷனுடைய கான்செப்டை முடிச்சு வைப்பாங்க. இப்பயும் பார்த்தீங்கன்னா காணாமல் போன நபர் கிடைக்கல, இன்னமும் இந்த கான்செப்ட் முடியாத பட்சத்தில் போலீஸ் ஆஃபீஸர்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா மர்மமான முறையில் இறக்குறாங்களோ அவங்களுடைய ஃபோட்டோஸ்லாம் கலெக்ட் பண்ணி மேட்ச் பண்ணி பார்ப்பாங்க. இந்த ஃபோட்டோஸுக்கும் காணாமல் போன நபர்களுடைய ஃபோட்டோஸுக்கும் எதனா ஒற்றுமை இருக்குதான்னு பார்க்கும்போது இவங்களுக்கு சின்னதாக ஒரு டவுட் இருந்தால் கூட அவங்க குடும்பத்தாரை அழைத்து இதில் ஏதாச்சும் ஒற்றுமை இருக்குதா அப்படின்னு கேட்கும்போது அவங்களுக்கு ஒற்றுமை இருக்குதுன்ன பட்சத்தில் அந்த கேஸு அன்றோட முடியும். அதுக்கப்புறமா அந்த கேஸ் என்னவாக மாத்தி மாறும் பார்த்தீங்கன்னா ஒரு கொலை கேஸாக மாறிடும். மர்மமான கொலை கேஸாவோ இல்லை அது ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க, அது போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுடைய வேலை. ஸோ நம்ம ஹேபியஸ் கார்பஸ் இது வரைக்கும் பார்த்தா போதும். காணாமல் போன நபர் இறக்கப்பட்டிருக்கிறார், இறக்கப்பட்ட நபர் இவர் தானான்னு ஐடென்டிஃபை பண்ணுறது வரைக்கும் தான் ஹேபியஸ் கார்பஸுடைய வேலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது கொலை குற்றமாக மாறும். இந்த ஜெய் பீம் என்ற படத்தில் பார்த்தீங்கன்னா மிக அழகாக சொல்லியிருப்பாங்க ஹேபியஸ் கார்பஸை பற்றி. கண்டிப்பாக ஒரு வாட்டி இன்னொரு வாட்டி பாருங்கள், அதை எக்ஸாமுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
இப்படியாக பட்சத்தில் கிடைக்கவே இல்லை அந்த நபர், நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டீங்க, ஹேபியஸ் கார்பஸ் பெட்டிஷன் போட்டுட்டீங்க, இன்ன வரைக்கும் அந்த பாடி ஃபவுண்ட் ஆகலை அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா அதற்கான கால அளவு என்ன கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா ஒரு செவன் இயர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு நபர் பார்த்தீங்கன்னா காணாமல் போய் வீட்டுக்கு வராமல் ஒரு ஏழு வருட காலம் இருந்தாங்கன்னா அவங்க இறந்ததாக கருதப்படுவார் அப்படின்ற மாதிரி ஒரு கான்செப்ட். ஏன் அவர் இறந்ததாக கருதப்படும்னா, அவர் லீகல் இயர் கான்செப்டில் பார்த்தீங்கன்னா இறந்ததாக அவர் அவருடைய நேம் வந்து பதிய வைக்கப்பட்டுரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சொத்து பரிவ பரிவர்த்தனை, அதுக்கப்புறம் அவருடைய இன்சூரன்ஸ் பணம், இந்த மாதிரியான விவரங்கள்லாம் நம்ம எடுத்துக்க முடியும். After that seven year declare the death. யார் டிக்ளேர் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆனரபிள் கோர்ட்டு தான் டிக்ளேர் பண்ணும். இந்த எஃப்ஐஆரை பேஸ் பண்ணி, இந்த ஹேபியஸ் கார்பஸ் பெட்டிஷனை பேஸ் பண்ணி செவன் இயர்ஸுக்கு மேலே அவரால் வர முடியல, ஸோ அவர் உயிரோடு இருக்கிறதுக்கு வாய்ப்பு மிக குறைவு என்பதன் அடிப்படையில் அவரை இறந்தவராக கருதப்பட்டு ஒரு டிக்ளேர் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறமா அதன் பிறகு வரக்கூடிய கான்செப்டை வந்து அந்த குடும்பம் மேற்கொண்டு அதுக்கப்புறம் அவங்களுடைய ட்ராவலிங் போயிட்டுருக்கும். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா ஆட்கொணர்வு மனு அப்படின்ற மாதிரி கான்செப்ட். யாருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தில் இன்ட்ரெஸ்ட் எடுத்துக்க மாட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அடிக்கடிக்கு காணாத போகக்கூடிய நபருக்கு பார்த்தீங்கன்னா போலீஸ் ஆஃபீஸர்ஸ் பெருசாக இன்ட்ரெஸ்ட் எடுத்துக்க மாட்டாங்க. ஏன்னா இவர் அடிக்கடி காணாத போயிறாரு, மறுபடியும் ஒரு பத்து நாள் கழிச்சு வந்துடுறாரு, இவர் என்னத்தை தேடுறது அப்படின்ற மாதிரி இந்த ஹேபியஸ் கார்பஸுடைய வைட்டேஜ் ரொம்ப கம்மியாக இருக்கும். அவங்க போயிட்டு இந்த ஒரே ஒரு விவரத்தை சொல்லிட்டா போதும், இதுக்கு முன்னாடி ஒரு ஆனர் இந்த மாதிரி பத்து வாட்டி காணாத போயிருக்காங்க, பத்து வாட்டி அவங்களாவா திரும்பி வந்துட்டாங்கன்னும் போது உடனே அந்த கேஸை வந்து க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க ஆனரபிள் ஜட்ஜஸ். ஸோ இந்த மாதிரியான ஆட்களுக்கு இந்த ஹேபியஸ் கார்பஸ் பார்த்தீங்கன்னா ஒரு வைட்டேஜான ஒரு கான்செப்டாக தெரியாது. ஏன் இதை சொல்கிறேன்னா, இந்த மாதிரியான ஒரு வழக்கை நாங்கள் எடுத்து நடத்தியிருக்கோம், அதனால தான் சொல்கிறேன் நான். ஒரு உமன் பார்த்தீங்கன்னா மிஸ் ஆகிட்டாங்க. அந்த அவங்க வந்து அடிக்கடிக்கு காணாமல் போவாங்கன்னு எங்களுக்கு தெரியாது. அவங்க வீட்டில் இது மாதிரி சொன்னாங்க, நாங்கள் போனோம், போலீஸ் ஆஃபீஸர்கிட்ட போயிட்டு ஒரு எஃப்ஐஆர் ஒன்று ஃபைல் பண்ணோம். அதுக்கப்புறமா ஒரு செவன் டேஸ்க்கு அப்புறமா ஒரு ஃபைவ் டேஸ்க்கு அப்புறமா நாங்கள் போயிட்டு விசாரிக்கப்படும் போது அந்த போலீஸ் பார்த்தீங்கன்னா இவங்க இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஹேபிச்சுவலாக அந்த ஒரு பழக்கம் இருக்குது, அவங்க காணாத போயிடுவாங்க, மறுபடியும் அவங்களா வீடை தேடி வந்துடுவாங்க அப்படின்னும் போது அந்த கேஸ் பார்த்திங்கன்னா அதோட நிறுத்தப்படுது. எங்களுக்கும் பார்த்திங்கன்னா ஹேபியஸ் கார்பஸ் போடக்கூடிய ஒரு நிகழ்வும் ஏற்படலை. அந்த குடும்பமும் பார்த்திங்கன்னா சமாதானம் அடைஞ்சு அதுக்கப்புறம் தேடி அதுக்கப்புறம் மறுபடியும் அவங்க அந்த வீட்டுக்கு வந்துடுறாங்க அவங்க. ஸோ இப்படியாக நடக்கக்கூடிய நபர்களுக்கு பார்த்திங்கன்னா போலீஸ் ஆஃபீஸர்ஸ் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணுறதுல கொஞ்சம் சுணக்கம் காமிப்பாங்க. ஆனால் சிறுவர்களோ சிறுமிகளோ இல்லை வயதுக்கு வந்த நபர்களோ காணாமல் போயிட்டாங்கன்னா இவங்களுடைய ஒர்க்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்பீடாக இருக்கும். உடனே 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 அடுத்தடுத்த வேலையை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா போலீஸ் ஆஃபீஸர்ஸ்னால் சாதாரண ஒரு நபராக நம்ம எடுத்துக்க கூடாது. அவங்களுடைய ஒர்க்கு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தெரியும், இந்த நபர் காணாத போயிட்டாங்கன்னா எவ்வளோ ஸ்பீடாக ஒர்க் பண்ணணும். ஒரு வயதானவரை தேடுறதுக்கும், இல்லை அடிக்கடிக்கு காணாமல் போகிறவரை தேடுறதுக்கும், இல்லைன்னா ஒரு வாலிபமான ஒரு நபர் காணாத போனதுக்கும் அவங்களுக்கு வித்தியாசம் தெரியறதுனால அவங்களுடைய தேடுதல் வேட்டைன்றது ரொம்ப ஸ்பீடாக இருக்கும். அதனால் நம்மளுக்கு ஹேபியஸ் கார்பஸ் போட வேண்டிய நிலைமை கூட ஏற்படாதவொன்னா அவங்க பார்த்தீங்கன்னா மிக நேர்த்தியாக கண்டுபிடிச்சி கொடுப்பாங்க. இந்த இடத்துல நினை நினைவில் கொள்கள் பார்த்தீங்கன்னா ஹெச்எம்பிசின்னு சொல்லியிருக்கேன். இதுக்கு முந்தின வீடியோவில் இதை பற்றி தெளிவாக சொல்லியிருக்கேன். H means habeas corpus, M means mandamus, P means prohibition, C means பார்த்தீங்கன்னா certiorari and Q means quo warranto. எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹெச்எம் நம்ம படிக்கும்போது ஹெச்எம் ஞாபகம் இருக்கும் நம்மளுக்கு ஸ்கூல் படிப்பில். ஸோ ஹெச்எம் ஞாபகம் வச்சுக்கிறீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் காலேஜுக்கு போகிறீங்க. காலேஜுக்கு போகும்போது பிரின்சிபல் வருவார். ஹெச்எம்முக்கு அய அடுத்தபடியாக பிரின்சிபலை நம்ம சந்திப்போம். அதனால் பிசின்றது ஞாபகம் வச்சுக்கிங்க. இவங்க பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரையும் நம்ம மதித்து நடந்தோம்னா நம்மளுடைய வாழ்க்கை குவாலிட்டியாக இருக்குன்றது கியூவை ஞாபகம் வச்சுக்கிங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இந்த அஞ்சு ரிட்டையும் ஞாபகம் வச்சிருக்கிறதுக்கு உண்டான ஒரு கீவேர்ட்ஸ். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.